Praise the Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எதிர்பார்க்கிறது, எதிர்பார்க்கிற அன்பு என்றைக்குமே நிற்காது. நம்மளை தேடி வருகிற அன்பு அது எப்பொழுதுமே நம்மளோடு கூடவே இருக்கும். ஆண்டவர் நம்மளை தேடி வந்து அன்பை செலுத்தினார். இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இயேசுவினிடத்தில் அன்பு செலுத்துவதற்கு ஒருவரும் இல்லாதிருந்தார்கள். தேவ ஜனங்களே, இன்றைக்கு நாமும் அப்படிதான். அன்பை எதிர்பார்ப்பதை விட அன்பை நாம் செலுத்துவோம், அன்பை நாம் காட்டுவோம். இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு அன்பாகவே வந்தார். அன்பை செலுத்தினார், அன்பை காட்டினார். இன்றைக்கு அவரை ஆராதிக்கிற ஜனங்கள் நாமும் அவரைப் போலவே அன்பை செலுத்துவோம், அன்பை காட்டுவோம். அன்பு சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் மூடும், அன்பு சகலத்தையும் தாங்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? தேவ ஜனங்களே, நீங்கள் அன்பாகவே இருந்தால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் உங்களோட கூடவே இருப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.